என்னுடைய பகுதியில் இஸ்லாமிய பெருங்குடி மக்கள் அதிகமாக வாழ்கின்றார்கள். வேற்றுமையில் ஒற்றுமை என்கின்ற அந்த தத்துவத்தை மனதாக நேசித்து பொது வாழ்க்கையில் இருந்து கொண்டிருக்கின்றோம். சமீபத்தில் இந்தியாவிலும் உலக அரங்கிலும் அடிப்படை இஸ்லாம் தீவிரவாதம் அதிகமாகி மனித குலத்துக்கு எதிராக நடைபெறுகிற இந்த நிகழ்ச்சி போக்கானது என்னை போன்ற பொதுநல ஊழியர்களுக்கு ஒரு தர்ம சங்கடமான சூழ்நிலையாக இருந்து கொண்டிருக்கிறது. எனவே இதற்கு அடிப்படையான காரணம் என்ன என்பதை டாக்டர் ஐயா விளக்க வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறேன்.
ஐயா முத்துராமலிங்கம் அவர்கள், உலக அரங்கிலே இஸ்லாமிய தீவிரவாதம் அடிப்படைவாதம் அதிகமாகி வருகிறது, இதற்கு என்ன காரணம், இந்த பிரச்சனையை எப்படி தீர்ப்பது என்று ஒரு கேள்வி கேட்டிருக்கிறார்கள். நான் இது பற்றி சில கேள்விகளை இங்கே இருப்பவர்களை பார்த்து நான் கேட்க விரும்புகிறேன். கேள்விகள் உங்களுக்கும் உண்டு, நன்றாக ஞாபகம் வைத்துக் கொள்ளுங்கள். நீங்கள் மட்டும் என்னிடத்திலே கேட்பதல்ல, நானும் உங்களை பார்த்து சில கேள்விகள் கேட்பேன், அதற்கும் ரெடியாக இருந்து கொள்ளுங்கள். தீவிரவாதம் என்பது முஸ்லிம்கள் மத்தியில் மட்டும்தான் இருக்கிறதா, மற்றவரிடத்திலும் இருக்கிறதா? மனதார மனதிறந்து சொல்லுங்கள். உங்களிடத்தில் நான் விட்டுவிடுகிறேன். முஸ்லிம்கள் மட்டும்தான் தீவிரவாதத்திலே ஈடுபடுகிறார்களா, இல்லை மற்ற சமுதாயங்கள், மற்ற நாட்டினர், மற்ற இனத்தவர், மற்ற மதத்தவர்களும் இந்த காரியத்தை செய்கிறார்களா? நீங்கள் ஒளிவு மறைவின்றி உங்கள் உள்ளத்திலே உள்ளதை வெளியே சொல்லுமாறு உங்களை கேட்டுக்கொள்கிறேன்.
தீவிரவாதம் என்பது எல்லா மதத்தினர் இடத்திலும் இருக்கின்றது. எப்படி இருக்குது என்று சொன்னால், வேலை இல்லாமல் படித்த இளைஞர்கள், வேலை இல்லாத மனிதர்கள், தனக்கு மனநிலை சரியில்லை, வேலை இல்லை என்று சொன்னால், சாப்பிடுவதற்கு உணவில்லை என்று சொன்னால், தன் குடும்ப பட்டினியால் கிடக்கிறது என்று சொன்னால் அவன் தீவிரவாதம் நோக்கி போய்கொண்டிருக்கின்றான். அது முஸ் இஸ்லாமியர் மட்டுமல்ல, அனைத்து மதத்திலும் இருக்கின்றது. அதற்கு அரசுதான் காரண பொறுப்பு. அனைவருக்கும் வேலையும் அனைவருக்கும் உணவு அனைவருக்கும் உணவு என்கின்ற ஒரு சூழ்நிலை உருவானால் தீவிரவாதம் தன்னை போல் அமுங்கிவிடும் என்பது என்னுடைய கருத்து.
தீவிரவாதம் இன்று உலகம் பூராவும் இருக்கிறது என்பதை எல்லோரும் ஏற்றாக வேண்டும். நமது நாட்டை எடுத்துக்கொள்ளுங்கள். ராஜீவ்காந்தியை கொலை செய்தது யார்? சென்னை விமான நிலையத்தை தகர்த்தது யார்? வடகிழக்கு மாநிலங்களிலே அன்றாடம் தீவிரவாத செயல்கள் நடந்து கொண்டிருக்கிறதை, இதை செய்பவர்கள் யார்? நேபாளிலே அடிக்கடி இப்போது கொலைகள் நடந்து கொண்டிருக்கிறதே, இதை செய்பவர்கள் யார்? ஆந்திராவிலே அடிக்கடி கொலைகள் நடந்து கொண்டிருக்கிறதே, இதனை செய்பவர்கள் யார்? இலங்கையிலே அடிக்கடி நடந்து கொண்டிருக்கிறதே, இதனை செய்பவர்கள் யார்? அயர்லாந்திலே அடிக்கடி மோதல்கள் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறதே, இதனை செய்பவர்கள் யார்? போஸ்னியாவிலே லட்சக்கணக்கான மக்கள் கொல்லப்பட்டார்களே, இவர்களை செய்பவர்கள் யார்? பாலஸ்தீன மக்கள் அன்றாடம் கொலை செய்யப்பட்டுக் கொண்டிருக்கிறார்களே, இதனை செய்பவர்கள் யார்? ஆக இந்த பட்டியலை நான் விரித்துக் கொண்டே போக முடியும். ஆக தீவிரவாதத்திற்கு மதம் இல்லை.
தீவிரவாதியை எந்த மதத்தோடும் இணைத்து பேசுவது தவறு. ஒரு திருடனை பார்த்து இஸ்லாமிய திருடன், இந்து திருடன் என்று சொல்லுகிறோமா? இல்லை, திருடன் திருடன், அவ்வளவுதான். ஆக ஒருவன் அந்த காரியத்தை செய்கிறவன் ஒரு குறிப்பிட்ட மதத்தை சார்ந்தவனாக இருக்கின்ற காரணத்தினாலே அவனை அந்த மதத்தோடு அடையாளப்படுத்துவது தவறு இல்லையா? இஸ்லாம் அப்படி போதித்தால் நீங்கள் இஸ்லாமிய தீவிரவாதி என்று சொல்லுங்கள். இஸ்லாம் தீவிரவாதத்தை போதிக்குமேயானால் இஸ்லாமிய தீவிரவாதம் என்ற பெயர் பொருந்தி வரும். இஸ்லாம் தீவிரவாதத்தை போதிக்காமல் இருக்கிற போது, முஸ்லிம்களே சிலர் சில தவறுகளை செய்கிற போது அந்த பொறுப்பை இஸ்லாத்தின் மீது சுமத்துவது எந்த வகையிலும் நியாயம் அல்ல. ஆக முதல்ல அந்த பேரே தவறு, இஸ்லாமிய தீவிரவாதம் என்கின்ற பேரே தவறு. எந்த குழுவினர் அந்த தவறை செய்கிறார்களோ அவர்களோடு சேர்த்து சொல்லுங்கள். அந்த குழு செய்கின்ற குழுக்கு ஒரு பேர் இருக்குல்ல, எக்ஸ் ஒய் ஜெட் ஏதாவது ஒரு பேர் இருக்குல்ல, அந்த குழு செய்கிற தீவிரவாதம் என்று சொல்லுங்கள். மதத்தோடு சேர்த்து சொல்ல வேண்டாம் என்பது. ஆக தீவிரவாதம் எல்லா இடத்திலும் இருக்கிறது. இது அதிகம் குறைவு என்றால் பத்திரிகைகளிலே இது அதிகமாக்கப்படுகின்ற காரணத்தினால் உங்களுக்கு இது அதிகமாக தெரிகிறது. அதுதான் காரணம். இது எல்லா நிலையிலும் நடந்து கொண்டிருக்கிறது. இது நம்முடைய இப்போது கவலை என்னவென்று சொன்னால், யார் செய்கிறார் என்பதல்ல பிரச்சனை, இதனை எப்படி ஒழிப்பது என்பதுதான் நம்முடைய பிரச்சனை. ஏனென்றால் தீவிரவாதத்தின் மூலமாக பாதிக்கப்படுபவர்கள் பெரும்பாலும் அப்பாவிகளே இல்லையா? பெரும்பாலும் அப்பாவிகள் தான். பஸ்ல போயிட்டு இருந்தவன், கார்ல போயிட்டு இருந்தவன், பிளான்ல போயிட்டு இருந்தவன், என்னன்னே தெரியாது அவனுக்கு. பட்டாசு வெடிச்சு நினைக்கிறான், பார்த்தா குண்டு வெடிச்சிருக்கு கடைசியா. இப்படிப்பட்ட அப்பாவிகள் தான் அதிலே செத்துக் கொண்டிருக்கிறார்கள். ஆக இந்த தீவிரவாதத்திற்கான காரணங்களை ஆராய வேண்டும். இஸ்லாத்தினுடைய பார்வையிலே இந்த தீவிரவாதம் உருவாவதற்கான காரணங்கள், தீர்வுகளை பார்க்கிற போது, முதலாவதாக அநீதிகள் இழைக்கப்படுகிற போது, அந்த அநீதிகளுக்கு சரியான முறையிலே நீதி வழங்கப்படாத போது ஒருவன் தீவிரவாதியாக மாறுகிறான் இல்லையா? தன்னுடைய தந்தையோ தனது சகோதரியோ தனக்கு முன்னாலே கொல்லப்படுவதை ஒருவன் பார்க்கிறான். அதற்கு நியாயம் கிடைத்தால், குற்றவாளி தண்டிக்கப்பட்டால் அவன் தீவிரவாதியாக மாற மாட்டான். சரி, எப்படியும் சட்டம் இருக்கிறது, இந்த சட்டம் நமக்கு நீதி வழங்கும், குற்றவாளி ஒரு என்றால் ஒரு நாள் தண்டிக்கப்படுவான், நீதி செத்து போகாது என்ற உணர்வு இருக்கிற போது ஒருவன் தீவிரவாதியாக மாறுவதில்லை. ஆனால் எதுவுமே கேட்க மாட்டாங்க, நாம செத்தது செத்ததான், என்னுடைய சகோதரி கற்பழிக்கப்பட்டதான், இதற்கு நீதியே இந்த உலகத்தில் கிடையாது, இதற்கு நான் ஏதாவது பழி வாங்கி ஆக வேண்டும் என்கின்ற போதுதான் அங்கே தீவிரவாதி உருவாகிறான். ஆக அநீதிகள் இழைக்கப்படுகிற போது, அநீதிகளுக்கு நீதியான தீர்வுகள் வழங்கப்படாத போது அங்கே தீவிரவாதம் உருவாகிறது. இது ஒரு காரணம். இரண்டாவது காரணம், அநீதிக்கு தீர்வு தேடுகின்றவர்கள் அநீதியான வழிமுறைகளை கையாளுகிற போது இந்த தீவிரவாதம் உருவாகிறது. ஏனென்றால் அநீதியை களைவதற்கு நீதியான வழிமுறைகளைத்தான் கையாள வேண்டும். ஒரு தீமையை ஒழிப்பதற்கு இன்னொரு தீமை தீர்வாகாது. ஒரு தீவிரவாதத்திற்கு இன்னொரு தீவிரவாதம் தீர்வாகாது. ஒரு வகுப்புவாதத்திற்கு இன்னொரு வகுப்புவாதம் தீர்வாக முடியாது. ஒரு வன்முறைக்கு இன்னொரு வன்முறை தீர்வாக ஆக முடியாது. ஆக அநீதியான காரியங்களை கூட நீதியான வழிமுறைகளில் தான் கையாள வேண்டும்.
ஆனால் இந்த தீவிரவாதிகள் என்ன சொல்கிறார்கள்? என்ஸ் ஜஸ்டிஃபை மீன்ஸ் என்று சொல்கிறார்கள். அவர் என்ன சொல்கிறார்கள்? எங்களுடைய இலக்குகள் நல்ல தூய்மையானதாக இருந்தால் போதும், அதை எந்த முறையிலும் நாங்கள் அடைவோம். தூய்மையான இலக்குகள் எங்களுக்கு இருக்கின்றன, அடைகிற வழிமுறைகளை பற்றி நாங்கள் கவலைப்பட மாட்டோம் என்றுதான் அவர்கள் சொல்கிறார்கள். ஆனால் மதங்களும் தர்மங்களும் சொல்வது என்னவென்று சொன்னால், இலக்குகளும் தூய்மையானதாக இருக்க வேண்டும், அதனை அடைகின்ற வழிமுறைகளும் தூய்மையானதாக இருக்க வேண்டும். இஸ்லாம் சொல்லுகிறது, நன்மையை கொண்டே தீமையை தடுங்கள். வலா தஸ்தவில் ஹஸனத்து வலா சய்யா இத்பா பில்லதி ஹிய அஹ்சன். நன்மையும் தீமையும் சமமாக மாட்டா, நன்மையை கொண்டே தீமையை தடுங்கள். அவ்வாறு செய்தால் உங்களது பகைவர்களும் உங்களது நண்பர்களாக ஆகிவிடுவார்கள். ஒரு தீமைக்கு ஒரு நன்மையை செய்தால் உன்னுடைய ஜென்ம பகைவன் கூட உனக்கு நண்பனாக மாறிவிடுவான் என்று திருமறை சொல்லுகிறது. ஆக இந்த வழிமுறையை பின்பற்றாத காரணத்தினாலும் தீவிரவாதம் உருவாகிறது. மூன்றாவது காரணம், ரெண்டு குழுக்களுக்கிடையே மோதல் நடைபெறுகிற போது மற்றவர்கள் வேடிக்கை பார்க்கக்கூடாது. இன்னைக்கு நடக்குதுன்னு வச்சுக்கிடுங்க, காஷ்மீர் பிரச்சனையோ அல்லது பலஸ்தீன பிரச்சனையோ அல்லது அயர்லாந்து பிரச்சனையோ ஏதாவது நடக்குதுன்னு வச்சுக்கிடுங்க. நம்ம எல்லாரும் என்ன செய்யறோம்? அது நமக்கு என்ன வந்தது, அதனால நாம் பாதிக்கப்படவில்லை, நம்முடைய தலைப்பாகைக்கு ஆபத்து வராத வரையிலே நாம் எதை பற்றியும் கவலைப்படுவதில்லை. நம்ம வீட்டு வாசல் வரைக்கும் அந்த துன்பம் வந்தால் ஒழிய நாம் எதை பற்றியும் கவலைப்படுவதில்லை. ஆக இரண்டு குழுக்கள் மோதிக்கொள்கிறார்களே, இவர்களை நாம் எப்படி சமாதானப்படுத்துவது என்பதை பற்றி உலக மக்கள் சிந்திக்க வேண்டும். இன்றைக்கு பாலஸ்தீன பிரச்சனையில் அதிகமான தவறுகள் நடந்து கொண்டிருக்கிறது. என்ன காரணம்? உலகம் அதை கண்டுகொள்ளவில்லை. இன்றைக்கு அவர்களுடைய நாட்டிலே வெளிநாட்டிலிருந்து வந்த மக்களை குடியேற்றி அவர்களுடைய உடைமைகளை பறித்து சொந்த நாட்டிலேயே அவர்கள் அகதிகளாக ஆக்கப்பட்டு கொடுமைக்குள்ளாக்கப்பட்டிருக்கிறார்கள். ஆனால் உலகம் வேடிக்கை பார்த்துக் கொண்டிருக்கிறது. ஆக சமாதானம் செய்து வையுங்கள். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், தொழுகையை விட, நோன்பை விட, தான தர்மங்களை விட ஒரு சிறந்த வணக்கத்தை நான் உங்களுக்கு சொல்லித் தரட்டுமா என்று தோழர்களை பார்த்து கேட்டார்கள். தோழர்கள் சொன்னார்கள், சொல்லுங்கள் நபியே என்று சொன்னபோது சொன்னார்கள், இருவருக்கு மத்தியிலே சமாதானம் செய்து வையுங்கள், இருவருக்கு மத்தியிலே சமாதானம் செய்து வையுங்கள், அது தொழுகையை விட, நோன்பை விட, தான தர்மத்தை விட சிறந்ததாகும் என்று சொன்னார்கள். ஆக இந்த மாதிரியான குழுக்கள் மோதிக்கொள்கிற போது மூன்றாவது மனிதர்கள் வேடிக்கை பார்க்கக்கூடாது. நாம் அதிலே தலையிட்டு இவர்களுக்கு நியாயம் வழங்குவதற்கு உலகம் முயற்சித்தால் இந்த தீவிரவாதம் குறையும். ஆக மூன்று காரணங்களை நான் இங்கே சொல்லியிருக்கிறேன். முதலாவதாக, அநீதிகள் இழைக்கப்படுகிற போது அதற்குரிய உரிய பரிகாரம் வழங்கப்படாவிட்டால் தீவிரவாதம் தலை தூக்கும். இரண்டாவதாக, அநீதி எதிர்கொள்கிற போது அநீதியான முறையை கை கொண்டால் தீவிரவாதம் உருவாகும். மூன்றாவதாக, இரண்டு குழுக்கள் சண்டையிட்டுக் கொள்கின்ற போது வேடிக்கை பார்த்தால் தீவிரவாதம் உருவாகும். ஆக இவற்றை மனதிலே வைத்துக் கொண்டு நாம் செயல்பட்டால் இந்த உலகத்திலிருந்து தீவிரவாதத்தை நம்மாலே அப்புறப்படுத்த முடியும்.